வணக்கம். ஒரு ஊரில் பழனிவேல் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். பெருமை பேசத் தெரியாத, செய்யும் தொழிலே தெய்வம் என்று மாடு போன்று உழைப்பவன் பழனிவேல். ஊரில் வறட்சி வந்தால் ஊரில் உள்ள ஏழை மக்கள் குடிநீருக்கும் பாசனத்துக்கும் தன்னுடைய கிணற்று நீரை எவ்வித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் விநியோகிப்பான். அந்த ஊரில் ரவி என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் அப்பா ஒரு கூலி வேலை செய்பவர். ரவியின் கல்விக்காக அவன் குடும்பம் நிறைய பாடுபட்டது. ஒரு வருடம் ரவியின் குடும்பம் கடுமையான பொருளாதார சிக்கலால் ரவியின் பள்ளி கட்டணம் கட்ட முடியாத நிலைக்கு வந்தது. அப்பொழுது ரவி பள்ளியை விட்டுவிட்டு வேலைக்கு செல்வதுதான் சிறந்த வழி என்று நினைத்தான். இந்த விஷயம் பழனிவேலுக்கு தெரிய வந்தது. பழனிவேல் ரவியின் குடும்பத்தினரை சந்தித்து ரவியை படிக்க அனுப்புங்கள் என்று கூறி கல்வி கட்டணத்துக்காக தேவையான பணம் ரவியின் அப்பாவிடம் கொடுத்தார். ரவி இதை பார்த்து கொண்டிருந்தான். ரவியின் கண்கள் கண்ணீரில் நனைய, நா தழுதழுக்க, ஐயா, நீங்கள் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டேன் என்று பழனிவேலிடம் சொன்னான். பழனிவேல் சிரித்தபடியே ரவியிடம், நீ படித்து பெரிய ஆளா வரணும், அதுதான் உன் அம்மா அப்பாவுக்கு பெருமை, நானும் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் என்றார். பல ஆண்டுகள் கழிந்தது. ரவி நன்றாக படித்து முன்னேறி இந்தியாவில் ஒரு சிறந்த மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மருத்துவராக ஆனார். ஒரு நாள் பழனிவேலுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. பழனிவேல் கண் விழித்து பார்க்கும்போது எதிரே ரவி மருத்துவராக நின்று கொண்டிருந்தார். ரவியை பார்த்ததும் பழனிவேல் அழுகையுடன் சிரித்தார். ரவி, நீயா என்றார். ரவி அவரது கையை பிடித்தவாறே சொன்னான், நீங்கள் எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்த உதவிதான் என் வாழ்நாள் முழுக்க எனது பயணத்துக்கு அடித்தளம். அந்த நன்மை கடலுக்கு ஒப்பானது. இப்போது அது மீண்டும் உங்களுக்கு திரும்ப வந்திருக்கிறது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. விளக்கம்: இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.